தொழில் கிடைக்கும், வண்டி கிடைக்கும், வாகனம் கிடைக்கும், பணத்தட்டுப்பாடு போகும். எல்லார்கிட்டையும் கையேந்தி இருந்த அமைப்பு மாறும். இவங்க மற்றவங்களுக்கு கொடுக்கக்கூடிய அளவுக்கு வரும்.
உங்கள் பிரார்த்தனையை புனிதமாக்க வந்துவிட்டது தீபம் அகர்பத்திகள், ஒரு தெய்வீக அனுபவம்.
Presta Premium Women's Wear. Let your body love it.
முதுகு தண்டோடம், காலு, பாதம் ரொம்ப கவனமாக பார்த்துக்கணும். இந்த தமிழ் புத்தாண்டில் அதிக நன்மைகளை பெறக்கூடிய ராசியில் மீனராசிக்காரர்கள் வருவார்கள் என்பதை ஞாபகத்தில் வைத்துக்கணும்.
அப்போ மீனராசிக்காரங்களாம் டெய்லி எக்ஸசைஸ், உடம்பை பார்த்துக்கணும், ரொம்ப பத்திரமா உடம்பை பார்த்துக்கணும். உடம்பு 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 இதை மட்டும் தான் பார்த்துக்கணும். பண வரவும் கஷ்டம், தொழிலில் இவங்களை அடிச்சுக்க ஆள் கிடையாது. மீனராசிக்காரங்களோட ஸ்பெஷல் என்னன்னா, இவங்க பரபரப்பாயிட்டா ஊரே பரபரப்பு ஆகணும், ஆக வைப்பாங்க. இது அவங்க குணம்.
மீன ராசிக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும்போது மிக அற்புதமான பலன்கள் கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது. எட்டாம் இடத்தை பார்க்கக்கூடிய குரு பார்வை விபத்து இல்லை இந்த வருஷம் முழுவதும். இந்த வருஷம் முழுவதும் விபத்து இல்லை, கண்டம் இல்லை, ஏமாற்றம் இல்லை. நல்ல வேலை வந்தால் அருமையாக தூக்கம் வரும், அது கிடைச்சிரும் உங்களுக்கு. ஸோ அது நல்லா இருக்கும். சூப்பரான உறக்கமும் வேலையும் நல்லா இருக்கும்.
இருக்கிறதுலே ரொம்ப ஜாலியான கேரக்டர்ஸ் அப்படின்னா அது மீனராசிக்காரங்க. தேவையில்லாத மனக்குழப்பம், எதிர்மறை சிந்தனை, எதிர்காலத்தில் என்ன மாதிரி நடக்குன்ற ஒரு பய உணர்வு, யாரையும் நம்ப முடியல, எல்லாரும் ஏமாத்துறாங்க அப்படின்ற எண்ணம்.
அக்ஷய திருதிக்கு பிரின்ஸ் ஜுவல்லரியில நீங்க வாங்கும் ஒவ்வொரு எட்டு கிராம் தங்க நகைக்கும் ரெண்டாயிரம் மதிப்பிலான தங்கம் இலவசம். வெறும் ஆயிரம் ரூபாய் செலுத்தி இன்னைக்கே கோல்ட் ரேட்டை லாக் பண்ணுங்க.
இனி வீட்லயே பானிபூரி செய்யலாம் எல்லாரும்.
ஆச்சி பானிபூரி கிட்.
பக்தி கதைகள், பக்தி பாடல்கள் மற்றும் ஆன்மீக சொற்பொழிவுகள் மூலம் உங்கள் ஆன்மாவை தூய்மைப்படுத்துங்கள். இன்றைய ஆலய ஆப்பை டவுன்லோட் செய்யவும்.
கடைசி ராசி பன்னெண்டாவது ராசியாக பார்க்கக்கூடிய மீன ராசிக்காரர்களுக்கு இந்த விஸ்வாவசுத்தில் புத்தாண்டில் பார்த்தீர்கள் என்றால் கண்டிப்பாக ஜென்மத்தில் சனி என்பது மட்டும்தான் நீங்கள் ஞாபகத்தில் வச்சுக்கணும். எக்ஸசைஸ் தான், எக்ஸசைஸை தவிர ஒன்றும் இல்லை. முதுகு தண்டோடம், காலு, பாதம் ரொம்ப கவனமாக பார்த்துக்கணும். வாகனத்தில் கவனமாக இருக்கணும். ஏழரை சனியிலையும் அனுகூலமாக அமைப்பை ஏற்படுத்தும். கண்டிப்பாக மீன ராசிக்காரர்களுக்கு தேக ஆரோக்கியத்தில் ரொம்ப நாளாக ஏதாவது ஒரு பிரச்சனை எட்டு வருஷம் பத்து வருஷமாக இருந்திருக்கும். அந்த பிரச்சனை ஒன்று வந்து கம்ப்ளீட்டாக தீர்ந்துடும். சர்ஜரி கிர்ஜரி பண்ணணும்னு நினச்சா கூட தைரியமாக பண்ணுங்கள், ஒன்றும் ஆக மாட்டீங்க. ரிஸ்க்கு சர்ஜரியாக இருந்தாலும் வெளியில் வந்துடுவீங்க, சந்தோஷமாக இருப்பீங்க.
வெளியே வந்துடும்,
எழுதி வச்சுக்கோங்க. உங்கள் குடும்ப ஜோசியரை பார்த்து உங்களுக்கு இப்போ நடக்கக்கூடிய தசாபுத்தி மட்டும் எப்படி இருக்குன்னு பாருங்கள். கண்டிப்பாக ஜென்ம சனியில் தொழிலே இல்லாத மீன ராசிக்காரர்களுக்கு தொழில் கிடைக்கும், தொழில் கிடைக்கும், வண்டி கிடைக்கும், வாகனம் கிடைக்கும், பணத்தட்டுப்பாடு போகும்.
தொழில் வந்துடும்.
எல்லார்கிட்டையும் கையேந்தி இருந்த அமைப்பு மாறும். இவங்க மற்றவங்களுக்கு கொடுக்கக்கூடிய அளவுக்கு வரும்.
கொடுக்கக்கூடிய அளவு.
அதுதான் ஆச்சரியமாக இருக்கும்.
ஆ
ஜென்மசனி ஜென்மசனின்னு எல்லாம் சொல்லுவாங்க.
ம் ம்
கண்டிப்பாக பயப்படாதீங்க. ஏன் உங்களுக்கு இவ்வளோ அனித்தரமாக நான் சொல்கிறேன்னா, உத்திரட்டாதி நட்சத்திரம் இருக்கக்கூடிய ராசி நீங்கள்.
ஆமாம்.
எப்பயுமே எந்தெந்த கிரகம் வருது, எந்த கிரகம் போகுது, அந்த கிரகத்துக்கு அந்த வீட்டில் என்ன பவர்ன்றதை பார்த்து தான் josiyam சொல்லணும். ஸோ உத்திரட்டாதி நட்சத்திரம் இருக்கக்கூடிய சனி நட்சத்திரத்துக்கு இருக்கக்கூடிய குருவின் அதிபதியாக இருக்கக்கூடிய மீன ராசிக்காரர்களுக்கு சனி ஜென்மத்தில் வரைச்ச தொழிலை கொடுப்பார், குடும்பத்தை கொடுப்பார், உத்தியோகத்தை கொடுப்பார், படைப்பாளிகளை கொடுப்பார். மீடியா, எழுதுகிறவங்க, சினிமா, ஆர்ட்டு, மியூசிக் கலைச்சு க இதில் லைம்லைட்டுக்கு வருவாங்க. அதே போல் மேக்கப் ஆர்டிஸ்ட்லாம் பெரிய ஆள் ஆவாங்க. அதே போல் வந்து படிக்கக்கூடிய ஆசிரியர் வேலைக்காக இருக்கிறவங்க எல்லாருக்கும் ஆசிரியர் உத்தியோகம் கிடைக்கும். அதே போல் விஞ்ஞானிகளுக்கு விருதுகள் கிடைக்கும், அரசாங்க கௌரவம் கிடைக்கும். அரசு விருதுகள் அதிகமாக பெறக்கூடிய ராசிக்காரர்களில் மீன ராசிக்காரர்கள் வருவாங்க.
மீனராசிக்காரங்க.
அதே போல் தேகாரோக்கியம் கண்டிப்பாக நிம்மதி ஏற்படும், மரண பயம் நீங்கும், தொட்டது தொடங்கும், சுபவிரய பிராப்தம் ஏற்படும். பன்னெண்டாம் இடத்துல ராகு இருப்பதனால் கடல் கடந்து போய் தொழில் ஆரம்பிக்கிறது, கடல் கடந்து போய் உத்தியோகம் ஆரம்பிக்கிறதெல்லாம் ஆரம்பிக்கக்கூடிய ராசிக்காரர்களில் மீன ராசிக்காரர்கள் வருவாங்க. ஆறில் ராகு வராரு, அதனால் சத்ரு விஷயத்தில் பதட்டம் குறையும். அதே போல் தைரியம் ஏற்படும், ஞான மார்க்கங்கள் ஏற்படும். கோயில் திருப்பணிகள் செல்வது, ஆன்மீகத்தில் இருக்கிறது, அன்னதானம் செய்கிறது, ஏழைங்களுக்கு உதவி செய்கிறது, திடீர்னு யாருக்கோ ஒரு உதவி செய்கிறது, அவங்களால இவங்களுக்கு பெரிய யோகத்தை கொடுக்கறதெல்லாம் ஏற்படும். எனவே வாயில்லா ஜீவராசியிலேருந்து யாருக்காவது ஒருத்தருக்கு வாரத்துக்கு ஒரு நாளாவது உணவளிப்பது பெரிய அளவுக்கு மீனத்துக்கு சந்தோஷத்தை கொடுக்கும். ஜென்மசனியிலும் இந்த தமிழ் புத்தாண்டில் அதிக நன்மைகளை பெறக்கூடிய ராசியில் மீனராசிக்காரர்கள் வருவார்கள் என்பதை ஞாபகத்தில் வைத்துக்கொள்ளும்.
மீனராசி.
மீனராசிக்காரர்களுக்கு ஜென்மசனி. வருடத்தின் துவக்கத்திலேயே உச்சம் பெற்ற சுக்கிரன், மூன்று எட்டுக்குடைய சுக்கிரன் உடம்புல, இது ரொம்ப மோசமான அமைப்பு. எப்படின்னா மூன்று எட்டுக்குடைய சுக்கிரன் உடம்புல இருக்கும்போது எட்டுக்குடையவன் குட்டிச்சுவராக்குவான்னு பேரு. சுக்கிரன் உச்சம்னா என்ன ஆகும்னா என்ன ஆகும்னா உடல்நிலை ரொம்ப பாதிக்கப்படும். ஏன்னா மீனராசிக்கு சுக்கிரன் உச்சமாகக்கூடாது, ஒன்று, அவங்க உடம்புலயே இருக்கக்கூடாது. இந்த ஆள் இப்போ தான் அஞ்சு மாதம் உட்கார போறாரு.
ஓகே.
அப்போ மீனராசிக்காரங்களாம் டெய்லி எக்ஸசைஸ், உடம்பை பார்த்துக்கணும், ரொம்ப பத்திரமா உடம்பை பார்த்துக்கணும். உடம்பு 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 இதை மட்டும் தான் பார்த்துக்கணும். உடம்புலேயே பாதகாதிபதி புதனும் லாங் ஸ்டே, உடம்புலேயே தான் இருக்க போறாரு.
ம்.
ஆறுக்குடைய சூரியன் ரெண்டாம் வீட்டில் உச்சம் பெறுகிறார். பணவரவும் கஷ்டம், ஏன்னா ரெண்டு தனாதிபதி வீட்டில் சூரியன். அப்போது இது வருடத்தின் கொஞ்சம் தள்ளி ஒரு ஜூன் ஜூலை ஆகஸ்ட் வாக்கில் குரு நாலில் இருக்கிறதுனால பத்து குடையவன் நான்காம் வீட்டில் இருக்கும் பொழுது கேந்திர பலம் பெறும். தொழிலில் இவங்களை அடிச்சுக்க ஆள் கிடையாது.
இவங்க தான் ஃபர்ஸ்ட். நான் தாண்டா இனிமேல் வந்து நின்னா தர்பார், அந்த மாதிரி தர்பார் தர்பார் பண்ணுவாங்க. பத்தில் இருக்கிறவன் நான்காம் வீட்டில் சனி பத்தை பார்க்கிறார், மூன்று ஏழு பத்தை பார்க்கிறார்.
ம்.
நான் சொன்னேன்ல ஃபர்ஸ்ட் மிதுனம் தனுசு, அதை தாண்டி இப்போ மீனம்.
ம். ம்.
சனிக்கு வந்து பத்தோட தொடர்புடையறார்.
ஓகே.
பத்தை தொடர்புட வெகு பிரபலமாவாங்க, உலக புகழ் இதெல்லாம் நடக்கும். ஆனால் இதில் என்ன ஒரு ஆபத்துனா, பன்னிரெண்டாம் வீட்டில் இருக்க ராகு ஒரு நாள் கூட தூங்க விட மாட்டார், ஒரே ஒரு நாள் கூட. நான் பன்னிரெண்டு ராகுன்னா டிப்ரெஷன்.
ஓகே.
இவங்களும் அதே மாதிரி தான் பரபரப்புலேயே வச்சுருப்பாங்க, பரபரப்பாக வச்சுருப்பாங்க.
ம்.
மீனராசிக்காரங்களோட ஸ்பெஷல் என்னென்னா, இவங்க பரபரப்பாயிட்டா ஊரே பரபரப்பு ஆகணும், ஆக வைப்பாங்க. இது அவங்க குணம். அப்போ பன்னிரெண்டாம் வீட்டில் அந்த மீன் பார்த்தீங்களா, அது டென்ஷனாக ஓடிக்கிட்டே இருக்கும்.
ம்.
அது எல்லா மீனையும் கலைச்சி விட்ரும், யாருமே தூங்கக்கூடாது. அங்கே அங்கே ரெண்டு மூணு மீன் தூங்கிட்டு இருக்கும், அதையும் எழுப்பி விட்டு யாரும் தூங்காத அந்த மாதிரி. ஸோ மீனராசிக்காரர்களுக்கு பன்னிரெண்டாம் வீட்டில் இருக்கக்கூடிய ராகு பழைய பழைய கேஸ் எல்லாம் தோண்டி எடுத்து கூட்டிகிட்டு வந்து ஃபஸ்ட்லேருந்து எல்லாத்துக்கும் அந்த மாதிரி பிஸியாக வச்சுருப்பார்.
ம்.
மற்றபடி சூப்பரான வருடம்னா இந்த வருடம் தான் அவங்க தொழிலையும் இதுலேயும் முன்னுக்கு வராங்க.
ம்.
சுக்கிரன் உச்சமாகிறதுனால இவர்களுக்கும் அதே கண்டிஷன் தான். பெண்கள் கிட்ட பேசவும் கூடாது, பெண்களை நினைக்கவும் கூடாது, பார்க்கவும் கூடாது. கடும் பிரம்மச்சரியாக இருந்தால் பொழைச்சிக்கலாம்.
ஓகே. ஸோ இப்போ இவங்களுக்கு ஏதாவது பரிகாரம் ஏதாவது இருக்குமா? கோவில் போகணும் அப்படின்னுட்டுன்னு?
ஒன்று பண்ணுறதா ரெண்டு பண்ணுறதா, பன்னெண்டில் இருக்கிற ராகுவுக்கு பண்ணணும், சுக்கிரனுக்கு பண்ணணும், ஜென்ம சனிக்கு பண்ணணும், எல்லாத்துக்குமே சேர்த்து நவகிரகத்தை டெய்லி சுற்ற வேண்டியதான். ஏன்னா எல்லாருமே ஒரு உடம்புல உட்காந்தா என்ன, மீனராசிக்காரங்க உடம்பை பார்த்துக்கிட்டா போதும், வேற எதுவும் வேண்டாம்.
ஓகே.
மீதெல்லாம் he can they can manage. இப்போவும் சொல்கிறேன், குருவுடைய வீட்டில் தான் இதெல்லாம் நடக்குது.
ம்.
அதனால் இவங்களோட ஜென்ம ராசி, அதனால் இது இவங்களை ஒன்றுமே பண்ணாது.
ஓகே.
ஆனால் இது பண்ணுற மாதிரியே ஒரு ஃபியரில் வச்சுருக்கோம், அவ்வளோதான்.
ஒரு பிரம்ம மாதிரி இருக்கு.
அதுதான் இந்த வருஷத்தோட பெரிய கிஃப்டே. நிறைய பேர் நினச்சிக்கிறாங்க மீனராசிக்கு ஜென்மசனி வந்துருச்சு, ஜென்மசனி வந்தால் அது ஆகிடும் இதாகிடும் குடும்பமே போயிடும். அதெல்லாம் ஒன்றா.
ம். ஓகே.
குருவுடைய வீடு, இந்த பாயிண்ட்டை மறந்துடுறாங்க. குருவுடைய வீட்டில் செவ்வாய்க்கே தோஷம் கிடையாது, ஆனாலுப்பட்ட செவ்வாய்க்கே தோஷம் கிடையாது.
ம்.
ராசிக்கு ஜென்மச்சனி அப்படின்னு சொல்கிறோம்.
ம்.
விரயத்தில் இருந்தது நிறைய விரயத்தை கொடுத்தது.
ம்.
ஜென்மச்சனி ராசிநாதன் என்று சொல்லக்கூடிய குரு பகவான் மூணில் இருக்கார்.
ம். ம்.
ஏப்ரல் ஃபுல்லாக இருப்பார். மே மாதம் அங்கே போயிடுவார், நாலாம் இடத்துக்கு போயிடுவார். இந்த சனி பகவான் இருக்கக்கூடிய இடமும் இந்த சித்திரை வரச வருஷப்பிறப்புன்னு சொல்லக்கூடியதே மீனத்தில் முடியும், மீனத்தில் தான் ஆரம்பிக்கும்.
ம்.
சில நேரம் பார்த்திங்கன்னா அந்த சித்திரை ஒன்றுங்கிறது சித்திரை ஒன்று வந்துருச்சு அப்படிங்கிற அந்த அஸ்வினி ஒன்றும் ரேவதி நாளும் முட்டிக்கிற இடம் தான் அந்த இடம்.
ம். ம்.
ஸோ அதனால் மீன ராசிக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும்போது மிக அற்புதமான பலன்கள் கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது.
ம். ம்.
ஒரு ஏழாம் இடம் என்று சொல்லக்கூடிய கேது, ஏழில் போய் கேது வந்து எந்த வேலையும் செய்யவில்லை, ரொம்ப கஷ்டம்.
ம். ம். ம்.
ஏழுனா என்னங்க அப்படின்னா, எனக்கு நீங்கள் ஏழு, உங்களுக்கு நான் ஏழு.
ஆமாம். ஆ ஏழு.
இப்போ நிறைய வாட்ஸ்அப்பில் கூட என்ன வருதுன்னா, அந்த ஆறை நாம் ஆறாக பார்க்குறேன், நீங்கள் ஒன்பதாக பார்க்குறீங்கிற மாதிரி. ஆ நீங்கள் ஒன்பதாக பார்க்குறீங்க, நான் ஆறாக பார்க்குறேங்க. ஆனால் ஏழை எப்படி பார்த்தாலும் ஏழு தான்.
ம். ஏழு ஏழு ஏழுக்கு ஏழு.
எனக்கு நீங்கள் ஏழு, உங்களுக்கு நான் ஏழு. முதலாளிக்கு வேலைக்காரன் ஏழு, வேலைக்காரனுக்கு முதலாளி ஏழு.
கணவனுக்கு ஏழு, மனைவி, மனைவிக்கு கணவன் ஏழு.
மனைவி பார்ட்னர்ஸ்.
ஆமாம், அந்த ஏழு நாளே தெரியும் கேதுன்னு.
ம்.
அவர் ஏழு நாளை போய் கேது உட்கார்ந்துருக்கார்.
ஆ. ம்.
அந்த கேது ஆப்போசிட்காரங்களை, இப்போ நீங்கள் எனக்கு ஏதாவது நன்மை செய்யணும்னு நான் உட்காந்துருக்கேன், அந்த ஏழாம் இடமே கேது நெருக்கிருச்சுன்னா எப்படி இருக்கும்? ஒன்றரை ஆண்டு காலம் இவங்களுக்கு போன வருஷ பிறப்பு பலன்களை விட ஒன்றரை வருஷ பலன்களை எடுத்து பார்த்தா நம்மளுக்கு கையெழுத்து போட்டு தரேன்னு சொல்லியிருக்காரு, பாவம் அவராலேயே முடியலைங்க.
ம். ம். ஒன் ஆ. முடியல. ஆ.
ஏம்மா ஒரு நல்ல பொங்கல் செஞ்சிருமா?
ம்.
மறந்துட்டேங்க, நாளைக்கு செஞ்சு தரேன்.
ஒன்று தடை.
எல்லா வகையிலும் ஏமாற்றம்.
ம்.
இவங்களுக்கு நான் இந்த சித்திரை பிறப்பு பலன்களில் சனி பெயர்ச்சி பலன்களை விட குரு பெயர்ச்சி பலன்களை விட ஜென்மராகு விமோச்சனம், ஏழாம் இடத்து கேது விமோச்சனம் தான் எனக்கு பெரிய சந்தோஷம். இந்த மீனராசிக்காரங்களுக்கு கேது விடுபடணுங்க.
ம். விடுப.
ஏழுல போய் மாட்டிருச்சுன்னா நீங்கள் என்ன பண்ணுவீங்க?
ம்.
நம்மளுக்கு உதவி செய்கிறவனே அங்கே லாக்.
அதான் அதான்.
ஐம்பதாயிரம் ரூபா கொடுக்க வேண்டிய ஒரு நபர் அவர் கிடைச்சா கொடுத்துருவார், அவருக்கே கிடைக்கல. இந்த மாதிரி டயலாக் கேட்டு நீங்கள் நிறைய பார்த்துருப்பீங்க.
ஆமாம் ஆமாம்.
அப்போது நமக்கு செய்ய வேண்டியவர் ஒரு டைரக்டர் இருப்பார். ஆனால் எல்லாம் ரெடி ஆயிடுச்சு, இன்னும் ரெடி ஆகலை. ஒரு நல்ல மனிதர், செய்யக்கூடிய ஆள் தான். என்னமோ நம்ம நேரமோ அவர் நேரமோ ஒன்றும் இல்லை, ஏழில் கேது இருந்தனால இந்த பிரச்சனை. அவர் ஆறுக்கு போயிட்டாருன்னா இவர்களுக்கு ஒரு விமோச்சன காலம். சரி, குரு எப்படி இருக்கார் அப்படின்னு பார்க்கும்போது இந்த குரு பகவான் இவர்களுடைய எட்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய துலாத்தை பார்க்குறார்.
ம். ம்.
எட்டுங்கிறது என்னன்னு கேட்டிங்கன்னா வருத்தம், அவமானம், இந்த பிரச்சனையெல்லாம்.
ம்.
இதெல்லாம் குரு பார்த்து அதெல்லாம் வராதுங்கிறான். குருவின் பார்வைக்கு எந்த தோஷமும் இல்லையாம்.
பார்வையினால் அதை தோஷம் அடிபட்டு போகுது.
ஒரு ஜாதகத்தில் என்னெல்லாம் தோஷம் இருக்கோ இந்த ஜாதகத்தில் அவனுக்கு இருக்கப்பா இந்த இடத்துலன்னா அதை குரு பார்த்தா போயிடுந்தான்.
ம். குரு பார்த்தான். ம்.
ஸோ எட்டாம் இடத்தை பார்க்கக்கூடிய குரு பார்வை விபத்து இல்லை இந்த வருஷம் முழுவதும்.
ம்.
இந்த வருஷம் முழுவதும் விபத்து இல்லை, கண்டம் இல்லை, ஏமாற்றம் இல்லை. சரி, பரவாயில்ல. அடுத்தது எங்கே பார்க்குறார் அப்படின்னு பார்க்கும்போது பத்து, பத்தாம் இடத்தை குரு பார்த்தா தான் கொஞ்சமாவது சொத்து சோகம் வாங்க முடியும், அது வேணும்.
பத்து. அட தொழில் தொழில். ம். ம்.
நாலாம் இடத்துலேருந்து பத்தை பார்த்துறார், அது ஒரு பெரிய விமோச்சனம். அடுத்தது தூங்கவே இல்லை சார், நாங்கள் தூங்கி ரொம்ப நாள் ஆச்சு சார் அப்படின்னா பன்னெண்டாம் இடத்து குரு பார்வை, அங்கே ராகுவும் வர்றார்.
ம்.
எப்போ உங்களுக்கு தூக்கம் வரும் சொல்லுங்கள் பார்க்கலாம்.
ம்.
நல்ல உழைப்பு வரும்போது தான் தூக்கம் வரும். உழைப்பு வரும்போது களைப்பு வரும், களைப்பு வரும்போது உறக்கம் வரும்.
ம். நல்ல வேலை கிடைக்கும்.
அப்பாடா இன்னைக்கு வேலைக்கு போயிட்டு வந்துங்க நிம்மதியாக தூங்குனாங்க.
ம். ம்.
இந்த வார்த்தையை எப்போ தெரியுமா சொல்லுவாங்க?
ம்.
பன்னெண்டாம் இடத்தை குரு பார்க்கும்போது. எனக்கு தெரிஞ்ச ஒருத்தன் வருஷம்லாம் சொல்லிட்டு இருக்கான் சார்னு சொன்னால் அவனுக்கு இயற்கையாகவே அவனுடைய ராசியவோ லக்னத்துக்கு பன்னெண்டாம் இடத்தையோ குரு பார்த்துட்டு இருக்காருன்னு அர்த்தம்.
ம்.
எனக்கு எப்பயும் தூக்கம்லாம் படுத்துன்னு தூங்கிடுவேன் சார், ரெண்டு செகண்டு. அப்போ உனக்கு பன்னெண்டாம் இடத்தை குரு பார்க்குறாருன்னா ஆமாம் சார் அப்படிமா
வேணாம், குரு குரு பார்த்துக்கிட்டு இருக்கான், நிம்மதியாக தூங்குறான்.
நிம்மதி. அது இவங்களே பன்னெண்டா தானே, இவங்களே பன்னெண்டு, இவங்களுக்கு பன்னெண்டை பார்த்தா எப்படி இருக்கும்?
ம். ம். பார்த்து இன்னும் ஜே ஜே தூக்கம் வரும்.
ஆடாடாடா. சில பேர்லாம் என்கிட்ட சொல்லுவாங்க, வர்றதே பதினோரு மணிக்கு.
ம். ம்.
ஏங்க அந்த இபி பில்லு கட்டிட்டு கட்டிட்டேங்கும் போது தூங்கிடுவாங்க.
அவ்வளோதான்.
அந்த மாதிரி வந்து குரு பன்னெண்டை பார்த்தால் பெரிய பாக்கியம்.
அது ஒரு பாக்கியம்தான். ம்.
நீங்கள் சார் நிறைய பேர் கம்ப்ளைண்ட் என்னன்னா, டாக்டர் போனால் நல்லா தூங்குங்கன்னு மாத்திரை எழுதி தராரு.
ம். ம்.
நீங்கள் ரெஸ்ட்லெஸ்ஸாக இருக்கீங்கங்க, எப்படி தூக்கம் வரும்?
ம்.
நல்ல வேலை வந்தால் அருமையாக தூக்கம் வரும், அது கிடச்சிரும் இவங்களுக்கு. ஸோ அது நல்லாயிருக்கும். சூப்பரான உறக்கமும் வேலையும் நல்லாயிருக்கும்.
வெகு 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 சிறப்பு.
ஆமாம்
சரி, இவங்களுடைய கும்பிட வேண்டிய தெய்வம்.
ஆமாம், கண்டிப்பாக இவங்களுக்கு ஒரு தெய்வம் சொல்லியாகணும். என்ன காரணம்னா ஜென்ம சனி, அப்புறம் நாலாம் இடத்து குரு, அப்புறம் பன்னெண்டாம் இடத்து ராகு, அப்புறம் ஆறாம் இடத்து கேது.
ம். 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 ம்.
எங்களுக்கு தெய்வம் மட்டும் சொல்லாமல் போயிடாதீங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அவங்களுக்கு வந்து கடல் சார், மீனம் என்பது கடல்.
சிறப்பு.
இந்த எல்லா கடலையும் நம்ம பார்த்துருப்போம், டிவியில் பார்த்துருப்போம், பேப்பரில் பார்த்துருப்போம். ஒரே ஒரு கடல் மட்டும் அற்புதமாக என்ன பண்ணுச்சான், உள் வாங்குச்சான். அந்த கடலுக்கு அப்படி ஒரு பவர். என்ன கடலில் பார்வை அப்படின்னா குரு பார்வை. எத்தனை முருகரை சேவித்தாலும் குருமுருகரை தரிசிப்பது ஒரு விமோச்சனம். ஏன்னா இவங்களே குரு வீடு தானே. திருச்சி அங்கே முருகனே குருவாக இருக்கார், குருவே முருகனாக இருக்கார்.
முருகனே குருவா இருக்கார். ம்.
திருச்செந்தூர் ஆண்டவன் அப்படின்னு சொல்லக்கூடியது.
சிறப்பு சிறப்பு சிறப்பு.
எத்தனையோ முருகர் கோயில் இருக்குது. செவ்வாயா இருக்கார், புதனாக இருக்கார், கேதுவாக இருக்கார், சுக்கிரனாக இருக்கார். நீங்கள் கொக்கையில் பார்த்தீங்கன்னா ராகு கேதுவாக இருப்பார், எல்லாம் இருப்பார்.
ம். ம்.
உலகத்திலேயே குரு பகவானாக இருக்கக்கூடியவர் திருச்செந்தில் ஆண்டவர் என்று அழைக்கக்கூடிய அங்கே தான்.
அற்புதம்.
அது மட்டும் இல்லாமல் அந்த திருச்செந்தூரில் நிறைய அற்புதங்கள் இருக்குது. அந்த கோவில் கட்டக்கூடிய அற்புதங்கள், அங்கே மூவர் சமாதி இருக்குது, நாளி கிணறு இருக்குது, எல்லாமே பார்த்திங்கன்னா அந்த கடல்.
ம். ம்.
நம்ம என்ன சொல்லுவோம், ஒரு ஏழாம் அதிபதி மீனத்தில் இருக்குன்னா கடல் சார்ந்த ஊரில் பொண்ணு வரும்னு சொல்லுவோம். அப்போ மீனராசிக்கு ஒரு நல்ல விஷயங்கள் நடக்கணும் சார், ஒரு தொழில் தொடங்குகிறோம், ஒரு நல்ல எதிர்காலத்தை நோக்கி போகலான்னு நினைக்கிறோம், பொண்ணு பார்க்கலான்னு ஆரம்பிக்கலாம்னு நினைக்கிறோம், ஒரு நல்ல விஷயத்தை செய்யலாம்னு நினைக்கிறோம்.
ம்.
திருச்செந்தூர் முருகக் கடவுளை வழிபட்டால், குரு பகவானை வழிபட்டால் மிக அற்புதம். ஏன் திருச்செந்தூரை சொல்கிறோம் அப்படின்னா, சுக்கிரன் உச்சமாகக்கூடிய ராசி, அந்த கடலினுடைய அனுகிரகம்.
ம்.
குளிச்சுட்டு அந்த முருகப்பெருமானை தரிசனம் பண்ணிட்டு வந்தால் எவ்வளவு பெரிய பிரச்சனை இருந்தாலும் அந்த எப்படி அலை வரும்போது அலையலையாய் துன்பம் வரும்போது அஞ்சாதேங்கிற ஒரு குரல் அந்த காது கேட்கும்னா அந்த முருகப்பெருமான் அஞ்சாதேன்னு கொடுக்கக்கூடிய அந்த குரல் இந்த மீனராசிக்கு கேட்கும்.
இந்த மீன ராசிக்காரங்களுக்கு பார்க்கும் பொழுது இருக்கிறதுலேயே ரொம்ப ஜாலியான கேரக்டர்ஸ் அப்படின்னா அது மீன ராசிக்காரங்க தான். நீங்கள் வந்து நீங்கள் மற்ற ராசிக்காரங்களாம் ஒரு விஷயத்துக்கு எப்படி பிஹேவ் பண்ணுவாங்க, ஆனால் மீன ராசிக்காரங்க எப்படி பிஹேவ் பண்ணால் அதையே கேஷுவலாக எடுத்துக்குவாங்க.
ஓகே.
ஏன்னா அவங்கள பொறுத்த வரைக்கும் இருக்கிற வரைக்கும் ஹாப்பியாக இருக்கணும், நிம்மதியாக இருக்கணும் அப்படின்ற கேரக்டர்.
ம். அந்த மாதிரி இருக்கிற டைப்.
ஓகேங்களா? ஸோ அப்படின்ற படி இந்த மீனராசிக்காரங்களுக்கு கடந்த ஒரு இரண்டரை வருடமாக பார்த்தா நிறைய பண விரயங்கள், நம்பிக்கை துரோகங்கள், உறவுகளால் மான பிரச்சனைகள், உடல் ஆரோக்கியத்தில் பாதிப்பு, இந்த மாதிரிலாம் பிரச்சனை இருந்து இப்போ ஜென்ம சனி வேறு.
இப்போ அவங்களுக்கு இந்த ஜென்ம சனி வேற இருக்கும்ல சார்?
ஓகேங்களா? ஜென்ம சனி வரும்போது எப்பயுமே யாராக இருந்தாலும் விட மாட்டார் சனி பகவான். ஏன்னா சனி பகவான் வந்து கர்மக்காரகன். மனுநீதி சோழன் கதை தான் அவர். ஓகேவா? மனுநீதி சோழன் என்ன பண்ண, மாட்டோட கண்குட்டி சேர்த்த மாதிரி தான் புள்ளையே தானே கொண்டு இது இது பண்ணி போட கொண்டார், தேர்கால் இட்டு கொண்டார்.
ஆமா.
ஸோ அப்படின்ற மாதிரி தான் சனி பகவான். ஸோ அவர் ஜென்மத்தில் வரும்போது தேவையில்லாத மனக்குழப்பம், எதிர்மறை சிந்தனை, ஓகேங்களா, பழசை நினச்சி கவலைப்படுறது அதிகமாக, அதனால டிப்ரெஷன் மோடுக்கு போகிறது.
ஓகே.
ஓகேங்களா? எதிர்காலத்தில் என்ன மாதிரி நடக்குன்ற ஒரு பய உணர்வு, யாரையும் நம்ப முடியல, எல்லாரும் ஏமாத்துறாங்க அப்படின்ற எண்ணம், இந்த மாதிரி ஒரு மன அழுத்தத்தை கொடுப்பார்.
ஓகே.
ஸோ இந்த காலகட்டத்தில் அவங்க என்ன பண்ணணும், எந்த விஷயத்துலையுமே கொஞ்சம் கவனமாக நடந்துக்கணும், யாரையும் முழுமையாக நம்பக்கூடாது, எச்சரிக்கையோடு செயல்பட தெரிஞ்சுக்கணும். ரெண்டாவது வந்து எந்த விஷயம் பொறுமையாக அவசர முடிவுகளை எடுக்கவே கூடாது. தன்னுடைய உணர்ச்சி உணர்ச்சி பூர்வமாக எந்த முடிவும் எடுக்காமல் அறிவுபூர்வமாக சிந்திச்சு செயல்பட வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியமாக இருந்தாலே ஓரளவுக்கு அவங்க தப்பிக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு.
வாய்ப்பு இருக்கு.
ஆமாம், இவங்க வந்து எப்பயுமே திருச்செந்தூர் முருகப்பெருமான் தான்.
ஓகே. இவங்களுக்கான பரிகாரம்? ம்.
திருச்செந்தூரில் இருக்கிற முருகப்பெருமானை ஒரு சனிக்கிழமையில் போயிட்டோ இல்லை வேலைக்கிழமையில் போயிட்டோ வழிபட்டுட்டு அங்கே இருக்கிற சன்னியாசிகளுக்கு, அங்கே உண்மையாக துறவியாக இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு ஒரு வேளை வந்து வயிறார உணவு போடுறது, சும்மா இந்த இதில் வச்செல்லாம் கொடுக்கக்கூடாது.
ம்.
வயிறார உணவு போட்டு காவி உடை தானம் பண்ணுறது. இந்த காவி உடை தானம் பண்ணுறது ஒரு சிறந்த பரிகாரம். அப்புறம் சனிக்கிழமையில் எள்ளுருண்டையை சாப்பிட்டுட்டு வர்றது, சனிக்கிழமை சனிக்கிழமை எள்ளுருண்டையை சாப்பிட்டுட்டு வர்றது ஒரு இன்னொரு சிறந்த பரிகாரம்.
ம்.
அப்புறம் பார்த்தோம்னா என்னோடய ஸ்டைலில் பார்க்கும்போது மீன்களுக்கு உணவு போடுறதும் ஒரு நல்ல பரிகாரம் தான்.
உங்கள் பிரார்த்தனையை புனிதமாக்க வந்துவிட்டது தீபம் அகர்பத்திகள், ஒரு தெய்வீக அனுபவம்.
Presta Premium Women's Wear. Let your body love it.
Akshaya திருதிக்கு Prince ஜுவல்லரியில நீங்க வாங்கும் ஒவ்வொரு எட்டு கிராம் தங்க நகைக்கும் ரெண்டாயிரம் மதிப்பிலான தங்கம் இலவசம். வெறும் ஆயிரம் ரூபாய் செலுத்தி இன்னைக்கே கோல்ட் ரேட்டை லாக் பண்ணுங்க.
இனி வீட்லயே பானிபூரி செய்யலாம் எல்லாரும்.
Aachi panipuri kit.
மந்திரங்கள், பக்தி கதைகள், வேதங்கள், பக்தி பாடல்கள் மற்றும் ஆன்மீக சொற்பொழிவுகள் மூலம் உங்கள் ஆன்மாவை புனிதப்படுத்துங்கள். இன்றே ஆலயா ஆப்பை டவுன்லோட் செய்யவும். இப்போது ஆப் ஸ்டோர் மற்றும் பிளே ஸ்டோரில் அவைலபிளாக உள்ளது.